வணக்கம் உறவுகளே. அதிசயமான அற்புதமான இரு வரிகளை பற்றி நான் இன்று உங்களுக்கு கூறப்போகின்றேன். ஆம், அந்த இரு வரி வார்த்தைகள் வேறு யாரும் கூறியது அல்ல. எம் தமிழ் வளர்த்த எம் தமிழ் பெரும் மூதாட்டி ஔவையார் கூறியது. அதுதான் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஆம், அப்படி என்ன இருக்கிறது இந்த இருவரி பழமொழியில் என்று உற்று நோக்கும் போது, இந்த இரு வரிகள் வெறும் உணவினை மட்டும் எடுகோள் காட்டி பேசப்பட்ட பழமொழி இல்லை. சற்று ஆழ்ந்து இந்த இரு வரிகளுடன் ஒன்றித்து சிந்தித்தால் எமது ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் சிறப்பாக வாழ்வதற்கு இந்த இருவரி பழமொழி நிச்சயம் போதுமானது. பணமாகட்டும், காதலாகட்டும், பரிவாகட்டும், பொறுமையாகட்டும், ஆடம்பரமாகட்டும், இப்படி நீங்கள் எவற்றையும் உள்ளடக்கலாம். அவற்றுள் எதுவாக இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சினால் நிச்சயம் நஞ்சுதான். இங்கு ஔவையார் அமிர்தம் என்று கூறியது வெறும் உணவினை சார்ந்த விடயம் மட்டும் அல்ல. மனித உணர்வுகளையும் இப்பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு விடயத்தையும் உள்ளடக்கிய ஒரு ஆத்மார்த்தமான விடயம். எதிலும் அளவோடு இருந்தால் நம் வாழ்க்கை பயணத்தில் இடர்களும் வேதனையும் அளவாக இருக்கும். சந்தோஷமும் திறமைக்கேற்ற வாய்ப்புகளும் நிம்மதியும் சரியான முறையில் எம்மை வந்தடையும். இருப்பது ஒரு வாழ்க்கை. நம்மால் இன்னொருவர் கண்ணீர் சிந்தாதவரை நாம் அனைவரும் வாழ்க்கையில் வெற்றியாளர்கள்தான். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. இந்த அரும் பெரும் வாசகம் மிகவும் ஆழமான கருத்துக்களை கொண்டது. உறவுகளே, இந்த வாசகத்தை முன்னிறுத்தி உங்களது தற்போதைய பிரச்சனைகளையும் நீங்கள் அணுகிய செயற்பட்ட விதத்தையும் சிறிது நேரம் ஆழ்ந்து யோசித்து பாருங்கள். ஒரு சரியான தெளிவு பிறக்கும். நன்றி உறவுகளே, மறந்து விடாதீர்கள். இவ்வாசகம் உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்கும்.